மார்ச் 29-ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி இருப்பதாக ஒரு பக்கம் ஜோதிடர்கள் பலன் சொல்லிக் கொண்டிருக்க, மறுபக்கம் சனிப்பெயர்ச்சி இல்லை என திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. ஜோதிடத்தில் இந்த முரண்பாடு ஏன் என்பது பற்றி பிரபல ஜோதிட வல்லுநருடன் சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித் நடத்திய கலந்துரையாடல் இது.
மார்ச் 29 சனிக்கிழமை இரவு 10:07 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைவார் எனவும், சனியின் இந்த பெயர்ச்சியால் 12 ராசிகளிலும் ஏற்பட போகும் தாக்கத்தின் பலன்கள் பற்றியும் ஜோதிடர்கள் பலரும் சொல்லி வருகின்றனர். ஆனால் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி இல்லை என திருநள்ளாறு கோவில் நிர்வாகம் திடீரென அறிவித்தது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக சனிக்கு நாடு முழுவதும் பல்வேறு கோயில்கள் இருந்தாலும் அதில் மிகவும் பிரசித்தி பெற்றது திருநள்ளாறு. சனியின் கொடுமையான பார்வையால் அனைத்தையும் இழந்த நளன் திருநள்ளாறு தலத்திற்கு சென்று தர்ப்பாரண்யேஸ்வரரை வழிபட்டு அங்குள்ள குளத்தில் நீராடி சனியின் பாதிப்பிலிருந்து மீண்டதாக தல புராணம் சொல்கிறது. இதனால் சனி பகவானுக்குரிய மிக முக்கிய பரிகார தலமாக திருநள்ளாறு விளங்குகிறது. ஒருவர் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு நல்ல பலன்களையோ கெட்ட பலன்களையோ வழங்கக்கூடியவர் சனி பகவான். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர 2.5 ஆண்டு காலம் ஆகிறது. இந்த நிலையில்தான் சனி பெயர்ச்சியே இல்லை என திருநள்ளாறு கோயில் நிர்வாகம் அறிவித்தது ஜோதிட நம்பிக்கை உள்ளவர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக கோயில் நிர்வாகம் அளித்த விளக்கத்தில், வாக்கிய பஞ்சாங்கப்படி நடப்பு 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சியே கிடையாது என்றும் 2026ஆம் ஆண்டுதான் அடுத்த சனி பெயர்ச்சி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வரும் 29ஆம் தேதி சனீஸ்வர பகவானுக்கு தினசரி பூஜைகள் மட்டுமே நடைபெறும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பற்றி பிரபல ஜோதிட நிபுணர் ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமனிடம் பேசினோம். சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா, ஏன் இந்த குழப்பம்?
சனிப்பெயர்ச்சி இல்லை, இந்த வருஷம் கிடையாது. 2026 மார்ச்ல தான் சனிப்பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கம்ன்றது தான் ரொம்ப ட்ரெடிஷ்னல் பஞ்சாங்கம், பழமையானது. அதாவது ரிஷிகளுடைய வாக்குலேருந்து வந்ததுனால அதுக்கு வாக்கியம் பஞ்சாங்கம்னு பேர். அது பிரகாரம் வந்து இந்த வருஷம் சனி பெயர்ச்சியே இல்லை. கும்பத்துக்குள்ளேயே வக்கரமாயிட்டு கும்பத்துள்ளேயே வக்கர நிவர்த்தி ஆகி மறுபடியும் கும்பத்துள்ளே தான் இருக்கு. கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறது வந்து நெக்ஸ்ட் இயர் மார்ச் 6 தான் மூவ் ஆகுது சனி. அதனால சனி பெயர்ச்சி இல்லை.
திருநள்ளாறு கோயிலே சனி பெயர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஜோதிடர்கள் நிறைய பேர் பலன் சொல்லிட்டு இருக்காங்களே.
திருநள்ளாறுல வந்து சனி பெயர்ச்சி இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா சனி பெயர்ச்சி இல்லைதான். அதே மாரி யாரோ ஒருத்தர் இல்ல இல்ல எங்க வீட்டுல இருக்கிற பஞ்சாங்கத்துல போட்டிருக்கு அதனால சனி பெயர்ச்சி உண்டுன்னு சொன்னான்னா நம்ம அது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, விட்டுற வேண்டியதான் அவங்கள.
வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் என்ன வித்தியாசம்? பொதுமக்கள் எதை ஃபாலோ பண்றது பெஸ்ட்?
ஜோசியத்தை பத்தி ஓரளவு இன்டெப்த் நாலேஜ் இருக்கிறவங்க தான் அது தப்பு, நம்ம ஜாதகம் கணிக்கும் பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் தான் கணிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சு பண்றவங்க ரொம்ப கம்மி.
மக்களுக்கு, காமன் மேனுக்கு வந்து இந்த டிஃபரன்ஸ் பத்தி தெரியாது சார். அவங்க என்ன பண்றாங்க, ஏதோ சாஃப்ட்வேர்னா சரி அந்த சாஃப்ட்வேர்ல நம்ம டேட் டைம் போட்டா ஜாதகம் வந்துட்டு போடுறாங்க. அந்த சாஃப்ட்வேர் என்ன அடிப்படையில செய்யப்பட்டது, வாக்கியமா திருக்கணிதமா அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. நாங்க திருத்தி கணிச்சிருக்கோம், இதுதான் வந்து ரொம்ப கரெக்ட், அக்யூரேட்டு, ஃபைன் டியூனிங் பண்ணது, இதுதான் கரெக்டுன்னு அவங்க வந்து வாதாடுவாங்க. நான் என்ன சொல்றேன், நடைமுறையில பார்த்தா எனக்கு வாக்கியம் தான் சார் கரெக்டா வருது, அதனால நான் அதை ஃபாலோ பண்றேன்.
சனி கொடுப்பவரா கெடுப்பவரா? சனின்னு சொன்னாலே ஒரு நெகட்டிவிட்டி, எதிர்மறையான ஒரு தாக்கம் தானே இருக்கு மக்கள் மத்தியில்.
சார், சனின்னா கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு சார், அந்த மாதிரி கிடையாது. சனி வந்து ஒருத்தருக்கு ஸ்ட்ராங்கா இருந்து நல்லது பண்ண ஆரம்பிச்சா மத்த 8 கிரகம் எதிர்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியாதும்பாங்க. சனி நன்மை செய்தாலும் மற்ற கிரகங்களால தடுக்க முடியாது, அது கெடுதல் பண்ணாலும் மற்ற கிரகங்களால தடுக்க முடியாது. அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு பிளானட் அது சனிங்கிறது.
அடுத்த ஆண்டு மார்ச் 6ஆம் தேதியே சனிப்பெயர்ச்சி நடக்கும் என்றும் மக்கள் குழப்பிக் கொள்ளாமல் திருநள்ளாறு கோயிலின் அறிவிப்பினை பின்பற்றுமாறும் மூத்த ஜோதிடர் ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் கேட்டுக் கொண்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.